அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் அடியில் உள்ள பழக்கடைகள், உங்களுக்கு தெரியும் கூடுதலான பழக்கடைகள் இருக்குது. இந்த பழக்கடைகளில் உள்ள பழங்களோட விலை நிலவரங்களை இன்றைக்கு அறிஞ்சு அறிவோம். கூடுதலான சகல பழங்களும் இருக்குது. உங்களுக்கு அருந்தலான பழத்தில இருந்து உங்களுக்கு விரும்பின பழங்கள் என்ன வாங்கணுமோ அங்கே ஃபுல்லாக இருக்குது. வாங்க இன்றைக்கு அந்த பழங்களோட விலை நிலவரத்தை பார்ப்போம். தம்பி, பச்சை ஆப்பிள் என்ன விலை? பச்சை ஆப்பிள் என்ன விலை?
பச்சை பாக்கெட் நாலு பழம் அறநூறுவா போகுதுண்ணா.
ஆரஞ்சு
ஒரே நாலு பழம் ஐநூறுரூவாய்க்கு இருக்கு. பேபி ஆரஞ்சு இருக்கு, எட்டு பழம் வரும் ஆயிரத்தி இருநூறு.
ஒவ்வொரு விலையில இருக்கா?
ஒரு ஒரு விலையில இருக்கு, ஒரு ஒரு டேஸ்ட்லேயும் இருக்கு.
மாம்பழம் என்ன விலை இது?
மாம்பழம் எட்நூறுவா கிலோ.
கிலோ எண்ணூறா?
ஆ.
பத்து பழம் நூற்றி ஐம்பது, ஒரு கிலோ அறுநூறு.
இது ரம்புட்டானா? மற்ற மங்குஸ்தான் அறுநூறுவா.
ஒரு கிலோ அறுநூறு.
இது என்ன புது பழமா இருக்கு?
பஞ்ச புளி கல் சீமலா.
இது என்ன விலை?
நூறு கிராம் முந்நூறு.
மற்றது மாம்பழங்கள்
மாம்பழம் இது கிலோ எண்ணூறுரூவா, இது அறுநூறு.
கிலோ எண்ணூறு. கிரேப்ஸ் என்ன விலை போகுது?
கால் கிலோ அஞ்சூறுரூவா.
இது அன்னாசி
அன்னாசி கிலோ எழுநூறு.
கிலோ எழுநூறா? பழங்கள் இந்த நிலவரத்தை பார்ப்போம், விலை நிலவர நிலவரத்தை. இந்த மங்குஸ்தான் என்ன விலை கிலோ?
கிலோ அறுநூறுவா.
ரம்புட்டான் அறுநூறுவா.
ரம்புட்டான் ஆறு பழம் நூறுரூவா.
தம்பி, கிரேப்ஸ் என்ன விலை?
எல்லாம் கால் கிலோ அறுநூறுவா, கால் கிலோ எழுநூறுவா.
இது அறநூறு, இது எழுநூறு. கருப்பு.
மற்றது முந்நூற்றம்பது ரூபா.
இது ஊர்பழமா?
ஒரு பழம் முந்நூற்றம்பது.
முந்நூற்றி ஐம்பது ஊர்பழம். மற்ற ஒரேஞ்சுகள் ஆப்பிள்கள் என்ன விலை போகுது?
ஒரேஞ்சு என்னன்னா இது இந்த அப்பல் இருக்கு நாலு அஞ்சூறுரூவா, மற்ற இது ஒரேஞ்சு இருக்கு அஞ்சூறுரூவா, இது இருக்கு எழுநூறுவா.
எழுநூறுவா. மற்ற மாதுளை இந்தியனா என்ன விலை?
இந்தியன். இங்கே எழுநூற்றம்பது ரூபா, எழுநூறுவா, அறுநூறுவா எல்லா விலைக்கும் இருக்கு.
இந்த கள்ளிப்பழம் என்ன விலை?
கிலோ ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு.